என்ன ஜானகி, உன் புள்ள இப்ப பார்ட் டைமா டிரைவர் வேலை கூட பாக்குறான் போல.
அப்பா எதுக்கு இப்படி பேசுறீங்க? இவ்வளவு நாள் அண்ணன் என்னையும் தானே கூப்பிட வந்துச்சு, அப்போ நீங்க இப்படி எல்லாம் சொன்னது கிடையாது. இப்ப அண்ணியும் கூட கூப்பிட்டு வரதால எதுக்கு இப்படி சொல்றீங்க?
என்ன அப்பாவை எதிர்த்து பேசுற அளவுக்கு வளர்ந்தாச்சா? உன் வயசுக்கு என்ன பேச்சு பேசணுமோ அதை மட்டும் நீ பேசினா போதும். எக்ஸ்ட்ராவா எந்த ஒரு பேச்சும் பேச தேவையில்லை. பெரியவங்க என்ன சொன்னாலும் காதுல வாங்காத மாதிரி போகணும். உன்னை யாராவது கூப்பிட்டு கேட்டா மட்டும் பதில் சொல்லு. அப்படி இல்லையா பெரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா காதுல வாங்காம போய்கிட்டே இரு. இந்த மாதிரி எதிர்த்து பேசுறவங்களெல்லாம் வைக்க கூடாது.
மீனாட்சி. ஆ அண்ணி, நீ உள்ள போ, இங்க இருந்து எதுவுமே பேசாத, நாங்க பேசிக்கிறோம். ம் சரி அண்ணி. எங்க வாயை வச்சுட்டு இருங்கங்க, என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்பதான் வீட்டுக்குள்ளேயே வாராவ, அதுக்குள்ள நீங்க பேசுறது சரியே இல்ல.
நான் பேசுறது அப்படி என்ன சரியில்லை. அவன் டிரைவர் வேலை தானே பார்க்க போனா. சொல்ல போனா கொஞ்ச நாளா பார்ட் டைமா டிரைவர் வேலை தான் பாக்குறான். இந்த பார்ட் டைமா டிரைவர் வேலை பாக்குறதுக்கு ஃபுல் டைமா டிரைவரா போயிட்டா கூட ஒன்னும் பிரச்சனை இல்லதான். ஏன்னா கம்பெனில வந்து பாருடா வேலையனாலும் பார்க்க போறது கிடையாது, இல்ல வேற ஏதாவது பண்ணுடானாலும் பண்ண போறது கிடையாது. எதையோ ஒண்ணு மறந்துட்டானா அதை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். தேடி கண்டுபிடிக்கிற விஷயம் உருப்படியான விஷயம்னா கூட அமைதியா வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கலாம். ஆனா அதுதான் உருப்படியே இல்லாத விஷயமா, அது என்னைக்கு புரிய போதோ உருப்படி இல்லைன்னு. ஆனா கூடிய சீக்கிரத்துல தெரிய வந்துடும், உருப்படியே இல்லாத விஷயத்துக்கு தான் இவ்வளவு தூரம் அலைஞ்சுமான்னு எனக்கு தெரிய வச்சிருவாரு.
ஏங்க நீங்க பேசுறதால அவன் கோவப்படுறான்னு தெரிஞ்சு நீங்க அதையும் ஏன் பேசுறீங்க?
கோபம் வருதுங்கிறதுக்காக உண்மையெல்லாம் பேசாம இருக்க முடியுமாமா?
அத்தை சொல்லு மருமவள. இல்லத்த, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, போயிட்டு வரீங்களா? ஏன் மருமவள என்ன இப்ப வீட்டை விட்டு போக சொல்ற? இல்லத்த நீங்க போயிட்டு வாங்க, நீங்க தானே அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க. அங்க போய் ஒரு ரெண்டு நாள் இல்ல ஒரு மாசம் கூட இருந்துட்டு பொறுமையா இங்க வாங்க.
ஏய், நீ இப்ப எதுக்கு ஊருக்கு போனோம்? அவகிட்ட போய் உங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னு சொல்லிட்டு இருந்திருக்க.
அது போகணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால சொல்லியிருப்பேன்.
ஆசையா இருந்துச்சுன்னா போய் அங்க உடனே போய் உட்காந்துருவாப்ல. இங்க இருக்க வேலையெல்லாம் யார் செய்வா? அதெல்லாம் இருக்கட்டு, உன்ன இப்ப திமிரு பிடிச்சு போய் எதுக்கு வெளியே போக சொல்றாவ? அதுவும் அம்மா வீட்டுக்கு.
அத்தை இங்க யாரும் திமிரு பிடிச்சலாம் வெளியே போக சொல்லல. இப்ப கொஞ்சம் முன்னாடி மாமா தான் சொன்னாரு, பொண்டாட்டியை தேடுறதுலாம் புத்தி இல்லாத வேலைன்னு. அதனால பொண்டாட்டி எதுக்குன்னு நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவது மாமாக்கு தெரியுதான்னு பாப்போம். அதனால நீங்க ஊருக்கு போறீங்களா அத்தை? பொண்டாட்டி இல்லாம குடும்பத்தை எப்படி நடத்துவதுன்னு அதற்கு உதாரணமா மாமா குடும்பத்தை நடத்தி காட்டுவாரு. மாமா குடும்பத்தை நடத்துறதை பார்த்துட்டு சித்துவும் கத்துக்கிட்டு அப்படியே நடத்துவான் அத்தை.
ஏய், என்ன மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
ஐயோ இல்ல மாமா, நான் ஒண்ணும் உங்களை மரியாதை இல்லாமலாம் பேசல. நீங்க தானே மாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க சித்து ஏதோ தேவையில்லாத விஷயத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான்னு. சித்து தேடி அலையிறது என்ன பத்தி தான். நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா சித்து அந்த விஷயத்தை தேடி அலையக்கூடாதுன்னு சொல்றீங்க. என் புருஷன் என் புருஷன் எனக்கான விஷயங்களை தேடி அலையிறான், அதை நீங்க தேடி அலையக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்க சித்து கூட அவ பொண்டாட்டி வாழக்கூடாதுன்னு தானே நினைக்கிறீங்க? அப்படி பொண்டாட்டியும் புருஷனும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னா சித்துவோட வாழ்க்கை எப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க மாமா. ஏண்டா பியாராண்டி, ஏண்டா உன் பொண்டாட்டி வாயே திறக்க மாட்டான்னு நினைச்சா, ஆனா இந்த பேச்சு பேசுற?
என்ன பாட்டி?
பாட்டி என் பொண்டாட்டி இதுக்கு மேலேயே பேசுவா போல, என்னையே அவ அந்த கிளி கிளிக்கிறா.
அப்படியே பியாரண்டி, ஆனா பார்த்தா இவ்வளவு நாள் தெரியல, இப்பதான் தெரியுது.
இனிமேல் ரொம்பவே நல்லா தெரியும் பாட்டி, ஏன்னா இப்ப தானே வாயே திறக்க ஆரம்பிச்சிருக்கா.
அப்போ மருமவள, நீ சொல்ற மாதிரி நான் ஊருக்கு போயிட்டு வந்துடட்டுமா?
ஏய், ஒழுங்கா வாயை மூடிட்டு போய் சமைக்கிற வேலையை பாரு என்ன.
இவரு ஒருத்தர் அம்மா, யாராவது இந்த சாக்கில் என்ன ஊருக்கு போயிட்டு வர சொன்னா கூட போயிட்டு வந்துருவேன். இப்பதான் ஊருக்கு போறதுக்கு என் மருமவ ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தா. அதுக்குள்ள அந்த மனுஷன் அந்த வழியில சிந்த புட்டெல்லாம் அடைக்காரு. முப்பது வருஷமா அந்த மனுஷனை கெட்டிக்கிட்டு ஒரு கடத்தெருவுக்கு கூட போக முடியல. அப்புறம் சித்து.
ஸ்னேகா.
இல்ல காலேஜ்ல ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோம், அப்படியே வெளியே போயிட்டு வரலாமா?
வெளியே போயிட்டு வரலாமா? இது என்ன புதுசா பிளான் போடுறா? இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் அம்மாவை அம்மா வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பிளான் போட்டா, அதுக்குள்ள நாங்க வெளியே போறதுக்கு பிளானா?
ஏய், இப்ப அவனை என்ன சொல்லி கூப்பிட்ட?
அவனை சித்துன்னு கூப்பிட்டேன்.
உங்க வீட்டுல புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுறதா வழக்கமா? அப்படிதான் சொல்லி வளர்த்தாங்களா?
ஆமா மாமா, என்ன நீங்க சொல்ற மாதிரி தான் வளர்த்தாங்க. நீங்க ஆதி காலத்துல பிறந்திருக்கீங்க, நாங்க நியூ ஜெனரேஷன் மாமா. என் புருஷனுக்கு சித்து சித்துன்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும். சித்து, உன்னை சித்துன்னு கூப்பிடட்டுமா இல்ல வாங்க போங்கன்னு கூப்பிடட்டுமா?
இல்லம்மா, நீ சித்து வாடா போடானே கூப்பிடு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பைத்தியக்காரன், எல்லாத்துக்கும் மண்டையாட்டுவான் இப்படியே.
ஏன் மாமா, நீங்க அத்தை சொல்றதுக்கு மண்டையாட்ட மாட்டீங்களோ? இல்ல அத்தை தான் நீங்க சொல்றதுக்கு மண்டையாட்ட மாட்டாங்களா? வேணும்னா அத்தை கிட்ட கேட்கட்டுமா?
ஒன்னும் கேட்க வேண்டாம், நீ உன் வாயை மூடிட்டு போ.
ம், அந்த பயம் இருக்கட்டும்னே. சித்து, வெளியே போலாமா?
ஆ போலாமே.
அப்போ வாங்க, வெளியே போறதுக்கு போய் கிளம்புவோம்.
சரிம்மா போலாம், நீ போ வாரேன்.
இவளா என்ன மனுஷி, மரியாதை கொடுத்தே பேச தெரியல. அந்த பேச்சு பேசுறா, இவன் ஆடு மாடு தலையாட்டின மாதிரி ஆட்டிட்டு இருக்கான். ஏண்டா அவ அந்த பேச்சு பேசிட்டு போறாளே, உனக்கெல்லாம் சூடு தோரணையே இல்லையா?
எதுப்பா எனக்கா சூடு சொரணை இல்லையா? நீங்க அம்மா கிட்ட அடங்கியே போனது இல்லையா?
டேய், எதுக்கு அடங்கி போனோம் அதுக்குதான் அடங்கி அமைதியா போவாவ. எல்லாத்துக்கும் அடங்கி அமைதியெல்லாம் போக மாட்டாவ.
ஆ அதேதான்ப்பா நானும் சொல்றேன். எதுக்கு அடங்கி போகணுமோ அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் ஒன்னும் மெச்சூரிட்டி இல்லாமலாம் இல்ல. அதனால எதுக்கு அடங்கி போகணுமோ அதுக்கு அடங்கி போயிட்டு, எதுக்கு கத்தணுமோ அதுக்கு நானும் கத்திக்கிடுவேன். வாயில இருக்க கொழுப்பு அடக்க முடியாம டிரைவர் வேலை பாக்குறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு வேணும், நல்லா வாங்கி கட்டிக்கோங்க.
டேய் டேய், பொண்டாட்டி பேச்செல்லாம் கேட்டு ஆடினா குடும்பம் நாசமா போயிடண்டா.
அப்படிலாம் சொல்ல முடியாதப்பா. ஏன்னா நீங்க அம்மா பேச்ச கேட்க போய் தான் பிசினஸ்ல இவ்ளோ பெரிய ஆளா ஆகிருக்கீங்க. அம்மா மட்டும் உங்களுக்கு பக்க பலமா இல்லைன்னு வச்சுக்கோங்களா, நீங்க இவ்ளோ பெரிய ஆளாலாம் ஆகியிருக்க மாட்டீங்க. நீங்க சோர்ந்து போய் இருக்கும் போதெல்லாம் தட்டி கொடுத்தது அம்மா மட்டும் தான். வீட்டுல மட்டும் நிம்மதி இல்லைன்னு வச்சுக்கோங்களா, பிசினஸ்ல நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. வீட்டுல மட்டும் நிம்மதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எப்படிப்பட்ட பிசினஸ் பண்றவங்களுக்கும் பிசினஸ் சக்சஸ் ஆகாது. ஏன்னா நிம்மதி முக்கியம். அப்போ நல்லா யோசிச்சு சொல்லுங்க, உங்க பிசினஸோட வெற்றிக்கு பின்னாடி அம்மா தானே இருக்காங்க. அதே மாதிரி என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாததும் என் பொண்டாட்டி கையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா என் பேக்கப்ல எப்பவுமே என் பொண்டாட்டி மட்டும்தான் இருப்பா. நீங்க ஆல்ரெடி என் குடும்பத்தை நாசம் பண்ணணும்னு நினைச்சீங்க, ஆனா என்ன உங்களால முடியல. சோ திரும்ப ட்ரை பண்ணாதீங்க, தோத்து தான் போய் நிப்பீங்க.
டேய், உன் குடும்பத்தை நான் நாசமாக்கணும்னு உனக்கு தெரியுமா? பெத்த பிள்ளை வாழ்க்கைய எந்த அப்பனாச்சும் நாசமாக்கணும்னு நினைப்பானா?
ஆமா, பெத்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு எவனும் நினைக்க மாட்டான். ஆனா நீங்க நினைச்சிருக்கீங்களே.
சித்து, நீ தேவையில்லாம எதையோ புரியாம பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். யார் சொல்லி அதை கேட்டு பேசாத.
நான் ஒன்னும் புரியாமையும் பேசல, யார் சொல்லியும் பேசல. நீங்க நான் பைத்தியத்துல இருக்கேன்னு நினைக்கிறீங்க, ஆனா பைத்தியம் தெளிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் தெளிய வேண்டிய பாக்கி இருக்கு. அது மட்டும் தெளிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பனும் பார்க்க மாட்டேன், வேற எவனும் பார்க்க மாட்டேன். கேள்வி கேட்டே தீருவேன். உங்களால இந்த கேள்வியே தாங்க முடியல, அந்த கேள்வியெல்லாம் எப்படி தாங்க போறீங்களோ?
ஏ பிரியா, யாரு? மித்ரன் சார் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஓ மித்ரன் சாரா, பேசு பேசு. Hello sir.
Priya, என்ன பண்ற?
சார் இது லஞ்ச் பிரேக்ல, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுட்டு இருக்கியா? பிரியா, இங்க வந்து சாப்பிட. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் பிரியா, இங்க வாயேன்.
சார் நீங்க நல்லா தானே இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு? நான் எப்பவுமே ஆஃபீஸில் இவங்க கூட தானே உட்காந்து சாப்பிடுவேன், இன்னைக்கு நீங்க கூப்பிடுறீங்க.
ஆமா பிரியா, நீ எப்பவுமே அங்கதான் உட்கார்ந்து சாப்பிடுற. இன்னைக்கு ஒரு நாள் இங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட.
சார் வேணாம் சார், எப்பவுமே இவங்க கூட தானே உட்காந்து சாப்பிடுவேன். மனசு கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்கும்போது இப்பவும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்றேனே, ஏன்னா ஆஃபீஸில் உட்காரும் போது மட்டுமாவது. ஹலோ சார் கேக்குதா?
சரி சரி கேக்குது. சாப்பிடதான் வரலன்னு சொல்லிட்ட, வந்து வாங்கிட்டாவது போயேன்.
எது வாங்கிட்டு போகணுமா? ஐயோ சார் நான் வரல. எடி பிரியா, நீ என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க? நானா? நான் என்னடி நினைக்கிறேன்? பின்ன காலையில இருந்து அந்த மனுஷன் வாங்கிட்டு வந்து மிச்சர் பொட்டலத்தை உன்கிட்ட குடுக்கணும் குடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதை போய் வாங்கிட்டு வரியா நீ? மிச்சர் பொட்டலம் வாங்கிட்டு வந்தாரா? அது எப்படி வாங்கிட்டு வந்தாரு? எடி கொஞ்ச நேரத்துல கோமாக்கு போயிட்டியா? ஆபீஸ்ல வச்சு தானே சார் சொன்னாரு, வெளியே போயிட்டு வந்த பிரியா மிச்சர் பொட்டலம் வாங்கிட்டு வந்தேன்னு. நீ கூட சொன்னீங்க வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. போய் வாங்கிட்டு வா பிரியா. அப்பதுல இருந்து வாங்கிட்டு போ வாங்கிட்டு போன்னு அந்த பெரிய முதலாளியும் சொல்றாரு. இப்ப கூட எதுக்கு தெரியுமா போன் போட்டிருப்பாரு? சாப்பிடும் போது தொட்டுக்கிட்டு தும்பால் வேணும்னு போன் போட்டிருப்பாரு. போய் வாங்கிட்டு வா பிரியா. இங்க பாரு ஸ்வேதா, நீ என்கிட்ட திட்டு வாங்கிறாத. உன்னெல்லாம் ஒரு லெவலுக்கு யோசிச்சு வச்சிருக்கேன், நீ எல்லாம் சொப்பன சுந்தரி மாதிரி நிரூபிச்சிடாத. ஏடி திங்கிறது மிச்சருன்னு ஆனதுக்கு அப்புறம் சொப்பன சுந்தரியா இருந்தானே ஸ்வேதாவா இருந்தானே? மிச்சர் மிச்சர் தானடி. ஆமா ஸ்வேதா, என்ன சொல்லு, புளு சட்டை என்ன கேட்டாலும் வாங்கி தரான். எடி மிச்சரை பத்தி பேசுறதெல்லாம் சரிதான், நம்ம இங்க சாப்பாடு சாப்பிடறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம். இவ என்னடி மிச்சரை தட்டுல கொட்டி வச்சிருக்கா? ஐயே அந்த கூத்த நீ ஏன் கேக்குற? அந்த புளு சட்டை வினோத் சார் இருக்காருல்ல, அவர் இவளுக்கு அடிமையாவே மாறிட்டாரு. அவ லவ் பண்றேன் லவ் பண்ணலன்னு சொல்லி கதை ஓட்டுவா. ஆனா இவ மட்டும் தாடி என்ன லவ் பண்றது எப்படி நானே சொல்லி தரேன்னு கதை ஓட்டிட்டு இருக்கா. இவ சொல்ற அந்த கதையும் அந்த மூதேவி எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கு. எடி என்ன சொல்ற? இவள லவ் பண்றது இவளே சொல்லி தராளா? அப்படி தாண்டி இந்த நாய் சொல்லுது. அதையும் அந்த பக்கி கேட்டுட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. இவ்ளோ தூரம் படிச்சு எடுத்து இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அந்த புழு சட்டை. ஆனா இந்த பக்கி கிட்ட போய் ஏமாந்துட்டு இருக்கு பேரு. <laughs> அடி பாவிகளா.
ஏ ஏ பிரியா, நான் லைன்ல இருக்கேன், காதுல வாங்கு.
ஆ சொல்லுங்க சார். ஏ பைத்தியக்காரி, இவ்வளோ நேரம் அவர் லைன்லயே இருந்தாரு. ஆமா ஸ்வேதா, இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட பேசுனதெல்லாம் கவனிக்கல. ஆனா கையை மட்டும் காதுல வச்சுட்டு ஏதோ யோசனையிலே நீங்க பேசுறத கேட்டுட்டு இருந்திருக்கேன். அட பாவி மோள, மொத்தமா முடிச்சு விட்டாளே. நீ ஒரு யோசனையில இருந்ததுன்னு சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா வினோத் சார நான் பக்கின்னு சொன்னதெல்லாம் பெரிய முதலாளி காதுல வாங்கியிருப்பாரே.
நல்ல வேலை பிரியா, வினோத்த பக்கின்னு சொன்னதோட நிப்பாட்டிட்டா. இல்ல அந்த ஆளு மிச்சர் வாங்கிட்டு வந்திருக்கான், அந்த ஆள் கிட்ட போய் வாங்கிட்டு வான்னு என்ன கேவலப்படுத்திருப்பா. ஆக மொத்தத்துல ஒண்ணு மட்டும் புரியுது, எவன் காதலால பேசினாலும் உங்க காதுல மட்டும் ஏறாது.
சார் அப்படிலாம் கிடையாது என்ன, எங்களுக்கும் காதல்லாம் வரும்.
ஆமாமா ஆமா, உங்களுக்கு காதல் நல்லாவே வரும். உனக்கே நூறு எபிசோடுக்கு அப்புறம் தான் காதலே வந்திருக்கு. அதையும் இவ்வளவு கூட சேர்ந்து கறிக்கிறதம்மா, தயவு செஞ்சு வாமா.
சார் அதான் நான் சொல்றேன்ல, நான் வரல, நான் வரமாட்டேன். ஐயோ பெரிய முதலாளி, இவ வரமாட்டா. வேணா நான் வந்து மிச்சர் வாங்கிட்டு வரவா? பிரியா தான் எவ்வளவு தூரம் கூட்டாலும் வரல வரலங்கிறாளே, நான் வந்து வாங்கிட்டு வரேன் பெரிய முதலாளி, என்கிட்ட கொடுங்க. எடி எது நீ போய் வாங்க போறியா? கொஞ்ச நேரம் வாய மூடுடி. நான் ஏன்டி வாய மூடணும்? நீ தான் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்றியே, அத நான் போய் வாங்கிட்டு வரேன். ஸ்வேதா வாய மூடுட்டி, என்கிட்ட அடி வாங்கிறாத.
அடேங்கப்பா, பாரு என் பொண்டாட்டிக்கு பொசசிவ. என்னம்மா பிரியா, வாங்குறதுக்கு ஸ்வேதாவா அனுப்ப போறியா?
ஆனா மித்ரன் வந்தேன்னு வச்சுக்கோங்களா, வாயை உடைச்சிரும் பாத்துக்கோங்க. எது மித்ரனா? ஆமா மித்ரன், மித்ரன் மித்ரன் வாயை மூடிட்டு இருங்க, அப்படி இல்லையா வாய்கள் உடைக்கப்படும். எடி பிரியா, ஒரு பெரிய முதலாளி பேர சொல்லி கூப்பிடுறடி நீ. ஆ, என் புருஷன், நான் அப்படிதான் கூப்பிடுவேன். மித்ரன் நீங்க இப்ப போனை வைக்க போறீங்களா இல்லையா?
போனை வைக்கலாம் தாமா, ஆனா நீ தான் வான்னு சொன்னா வரமாட்டியே.
மிச்சர் தானே, நானே வந்து வாங்கி தொலைறேன், போனை வைங்க. எடி இப்படி ஒரு மிச்சருக்காக டப்புனு புருஷனை மரியாதை இல்லாம பேசிட்டாளே, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னது தப்பா? தான் புருஷன்கிட்ட போய் ஒரு பொண்ணு மிச்சர் வாங்கிட்டு வரத கூட ஒத்துக்க மாட்டாளா? அவ்வளோ பொசசிவா பிரியா பெரிய முதலாளி மேல அவ்வளவா லவ் பண்ற. ஏடி ஸ்வேதா, உன்னை அமைதியா இருக்க சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது, வாய மூடுடி, மிச்சர் மிச்சர்னு பேசாத. அது எப்படி பேசாம இருக்க முடியும்? சாப்பாடுக்கு தான் மிச்சரை தொட்டு திங்க முடியும். ஆனா நீ தான் வாங்கிட்டு வர மாட்டியே. இப்ப நீ போய் வாங்கிட்டு வரியா, இல்லன்னா நான் போய் பெரிய முதலாளிட்ட வாங்கிட்டு வரவா? பைத்தியம், என்ன சொன்னாலும் கேட்காது. நானே போய் வாங்கிட்டு வரேன், நீ கம்முன்னு இரு. ஆமா சொப்பன சுந்தரி, இப்ப நான் அப்படி என்ன கேட்டுவிட்டேன்? பெரிய முதலாளி கிட்ட போய் ஒரு மிச்சர் பொட்டலம் தானே வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கு எதுக்கு இவ இப்படி கோவப்படுறா? நான் மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு அப்படி பின்னாடி போயிடவா போறேன்?
வீடு அவ புருஷன் வாங்கிட்டு வந்த மிச்சரி அவளுக்கு தான் சொந்தம்னு நினைச்சிருப்பா. வீடு இதுல என்ன இருக்கு?
அது சரிதான். ஆமா, எவன் புருஷன் வாங்கிட்டு வந்த மிச்சரை நீ மட்டும் உட்காந்து தின்னுட்டு இருக்க?
ஏட்டி வேற யார் புருஷனும் கிடையாது. புழு சட்டை வாங்கிட்டு வந்த மிச்சரி, அத நான் தின்னுட்டு இருக்கேன்.
புளு சட்டை வாங்கி தந்த மிச்சர்னு தெரியுது. அவனை தான் நீ என்ன லவ் பண்ணலையே, அப்ப உனக்கு ஃப்ரெண்டு தானே? அப்ப ஃப்ரெண்டா வாங்கிட்டு வந்த மிச்சரை ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலாமே.
கொடுக்கணும்னா ஆனா வேணும்னா புளிச்சட்டை கிட்ட சொல்லி இன்னொரு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
வேற பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்ல போறியா? அப்ப இதை எல்லாத்தையும் என்ன பண்ண போற?
ஏடி, இது எனக்கே பத்தாதடி. நானே இதை தின்னு முடிச்சிட்டு என்ன ரவுண்ட் போலான்னு இருக்கேன், அத போய் கேக்குறிய?
அட மிச்சம் இருக்கு செத்தவள, கூடடி. சித்து.
என்னம்மா?
இல்லடா, இப்பதான் சாப்பிடறதுக்கு ஒண்ணு கூப்பிடுறதுக்கு ரூமுக்கு வரணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. உட்காரியாடா, சாப்பிடுறியா?
அம்மா எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம், ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறேன், அதை முடிச்சிட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
முக்கியமான வேலையா? டேய் இது நைட்டுடா, காலையிலனா கூட பரவாயில்ல, நைட்டு எங்க போற? நைட்டு அங்க எங்க அலைஞ்சிட்டு இருக்காத சித்து, ஒழுங்கா வீட்டுல கடை.
ஆமா அம்மா கொஞ்ச நேரமா பிளீஸ்மா, கொஞ்ச நேரத்துல ஓடி வந்துருவேன். போன வேகத்துல டக்குன்னு ஓடி வந்துருவேன்.
டக்குன்னு ஓடி வந்துருவியா? டக்குன்னு எங்க போயிட்டு ஓடி வருவ? டேய் சித்து சரியில்லடா, எதுவும் சரியில்லையே. கொஞ்ச நாளா உன் நடவடிக்கை நான் நோட் பண்ணிட்டு தாண்டா இருக்கேன். நானும் இப்ப மாட்டுவேன் அப்ப மாட்டுவேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆமாடா, உனக்கு என்னாச்சு? கொஞ்ச நாளா செவுத்த பார்த்து சிரிக்கிற, வானத்தை பார்த்து சிரிக்கிற, ஏன் கண்ட கண்ட இடத்தெல்லாம் பார்த்து சிரிக்கிற, என்னடா ஆச்சு? இந்த பாரு ஆரம்பிச்சிட்டால சிரிப்ப. டேய் சிரிச்சியே மழுப்பாதடா, கேட்டதுக்கு பதில சொல்லு.
பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டேன், ஏன்டா ஃபெயில் ஆனேன்னு கேட்டா கூட பதில் சொல்லலாம். ஏன்டா ஃப்ரெண்டுங்க கூட போய் ஊரை சுத்துன அப்படின்னு கேட்டா கூட பதில் சொல்லலாம். சிரிச்சதுக்கெல்லாம் பதில் கேட்டா எப்படிமா சொல்றது?
டேய் சிரிச்சதுக்கு பதில் கேட்க கூடாதுதான், ஆனா உன் சிரிப்பு வேற மாதிரிலாம் இருக்கு. இந்த வயசு கோளாறுல ஒரு சிரிப்பு வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குடா. டேய் நான் நேரடியாவே விஷயத்துக்கு வரேன். நீ சிரிக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா இந்த வயசு பையங்க வயசுல கோளாறு மாதிரி சிரிப்பான்வ, அந்த மாதிரி தான் இருக்கு. யாருடா அந்த பொண்ணு?
எது யார் அந்த பொண்ணுனா புரியல, என்ன கேக்குறீங்க?
டேய் அடுத்த நடிப்பா. டேய் நடிக்காதடா. இந்த வயசுல ஒருத்தன் செவுத்த பார்த்தோ இல்லைன்னா வானத்தை பார்த்தோ சிரிக்கிறானா அது அந்த வயசு கோளாறு மட்டும்தான். அதனாலதான் கேக்குறேன், யாருடா அந்த பொண்ணு?
எம்மா நீ கேக்குறதெல்லாம் சரிதாம்மா, ஆனா சத்தமா பேசாதம்மா, அப்பா வீட்டுலதான் இருக்காரு. நீங்க ஏதாவது ஆரம்பிச்சு விட்டு போயிருவிய, அவரு உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணி என் காதுல ரத்தம் வர வச்சிருவாரு.
அப்ப பதில சொல்றா பாரு, மாத்தி மாத்தி பண்றானே தவிர பதில் வர மாட்டுதே.
எம்மா நீ இந்த மாதிரி பண்ண பண்ணதான் சிரிப்பு சிரிப்பா வருதுமா.
டேய் உன்கிட்ட எவ்வளவு தூரம் கேக்குறேன்டா, அம்மா கிட்ட சொல்ல மாட்டியா?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, நீ சொல்ற மாதிரி அப்படிதான்.
டேய் சித்து உண்மையாவா?
உண்மைதாம்மா, எப்படினாலும் உங்களுக்கு தெரியதான் போகுது. நான் இங்க தானே கூட்டிட்டு வர போறேன்.
கூட்டிட்டு வர்றதெல்லாம் சரிதான், எவ்வளவு நாள்டா நடக்குது?
இப்ப கொஞ்ச நாள் தான். ஆனா என்ன, என் லவ் அக்செப்டே பண்ணல, நீங்க அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டே என் மூஞ்சி தோரணைய வச்சு.
பின்ன மூஞ்சி மகர அப்படிதானே இருக்கு.
அப்போ சித்து இப்ப கூட கிளம்பி அந்த பிள்ளைய பார்க்க தான் போற போல.
அது எப்படிமா ஒவ்வொரு கேள்விக்கும் பதில கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்க? நான் இப்ப அவ்வளவுதான் பாக்க போறேன். ஆனா என்ன ரிசல்ட் தான் என்னன்னு தெரியல.
ரிசல்ட் என்ன, என் பிள்ளைக்கு நல்ல ரிசல்ட்டா தான் இருக்கும். நான் வேற பயந்துட்டேன்.
பயந்துட்டீங்களா? எதை நினைச்சுமா?
ஆமா, உன் கூட்டாளிகளை நினைச்சுதான். நாலு பேரும் எங்க போனாலும் சாட்டிட்டு தான் திருவிய. கருமம் பிடிச்சவனதான் எவனா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வருவேன்னு நான் நினைச்சுட்டேன்.
எம்மா, இதெல்லாம் உலக நடைமுறைக்கு ஒத்து வருமா?
டீ ஒத்து வராதுதான். ஆனா உங்களை பார்த்தா எனக்கு அப்படிதான்டா தோணுச்சு, அப்படித்தானே தெரிஞ்சிய. இதில் லவ் பண்றேன்னு சொன்னதை கேட்டா எனக்கு ஷாக்காதாமல இருக்கு. ஆமாடா, அந்த பொண்ணு எந்த ஊரு?
யாருக்கு தெரியும், எந்த ஊருன்னா தெரியாது. இங்கதான் நான் படிக்கிற காலேஜ் பக்கத்துல லேடிஸ் காலேஜ் இருக்குல்ல, அங்கதான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா.
இங்க படிக்கிறானா? அப்ப இங்க தானே வீடு இருக்கோ?
இங்கெல்லாம் வீடு இல்லம்மா, அவ காலேஜ் ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறா. நான் விசாரிச்ச வரைக்கும் அவ ஊர் வேற நினைக்கிறேன், ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறா.
ஓ அப்படியா? பின்ன எப்படிடா போய் பாப்ப?
அது எப்படியோ பாக்குறமா. ஏமா என்னோட நீங்க ஆர்வமா இருக்கீங்க?
பின்ன நம்ம வீட்டுக்கு வர போற பிள்ளைல அதை பத்தி கேக்குறதுல என்ன ஆர்வம்?
சரிதான், ரொம்ப சரிதான். சரி சரி, நேராயிட்டு ஏமா நான் போய் பாத்துட்டு சீக்கிரம் ஓடி வந்துடுறேன்.
டே சித்து, அதை சாப்பிட்டுட்டு போயிருடா. உன் தங்கச்சி இன்னைக்கு கேட்டாலேன்னு ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன், ஆறிட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது.
என்ன யாருக்கனவே நேராயிட்டுமா? ஏமா வேணும்னா ஒண்ணு பண்றீங்களா?
சொல்லுடா என்ன?
இல்ல ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அதை எடுத்துட்டு வரீங்களா? அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுத்துட்டு வரேன். நானும் இன்னைக்கு என்ன காரணத்தை வச்சு பார்க்க போறதுன்னு தெரியல. அவ இன்னும் அக்செப்டே பண்ணல, இதை வச்சு காரணமா பாத்துட்டு வந்துருவோம்ல.
அட பாவி பயலே.
இல்லம்மா, அவளும் பாவம் தானே, ஹாஸ்டல் சாப்பாடு தானே சாப்பிடுறா. ஒரு நாளாவது வீட்டு சாப்பாடு சாப்பிடட்டுமே. நீங்க வேற நல்லா சமைப்பீங்கம்மா, குடுங்கம்மா, நான் போய் கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
டேய், நான் என்ன கொடுக்க மாட்டேன்னா சொல்றேன், இரு நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, போங்க போங்க. செல்லம், உன்னை பார்க்க இதோ வந்துட்டு இருக்கேன்.
டேய் சித்து, இந்தா பிடி.
வாவ், சூப்பர்மா, கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, பார்த்து போயிட்டு சீக்கிரமா வாடா.
ம் சரிம்மா. டேய் என்னடா இந்த நேரத்துல வர சொல்லிருக்க? எங்க போறோம்? வேற எங்க போறோம்? என் ஆளுக்கு சாப்பாடு கொடுக்க போறோம். சாப்பாடு கொடுக்க போறியா? ஏன் சுகில ஏதாவது வேலைக்கு சேர்ந்திருக்கியா? ஆர்டர் போட்டிருக்கத போய் கொண்டு கொடுக்கறதுக்கு? டேய் நான் என்ன டெலிவரி பாயா? லவ்வர் பாய்டா. லவ்வர் பாய் நாதாரின்னு தெரியுது, பின்ன எதுக்குடா சோறு டெலிவரி பண்ண போற? டேய் அவன் சாப்பாடுக்கு காசு வாங்கிட்டு டெலிவரி பண்ணுவான், ஆனா நான் மனசை வாங்கிட்டு டெலிவரி பண்றவன். ஐயோ கடவுளே, கருமம் கேட்க முடியலையே. டேய் உண்மையாலுமே நான் மனசை வாங்கிட்டு டெலிவரி பண்றவன்டா. டேய் போதும், இதுக்கு மேல நான் கேள்வியே கேட்க மாட்டேன். கேட்டா செருப்பு கொண்டே அடி. சரி இப்ப எங்க போனோம்? ஏன்டா வரப்பாயிட்ட? கவிதை கொட்டுதோ? டேய் நாய, நீ பேசுறதுல எனக்கு என்னவோ பண்ணுது, வா போவோம். ஆமாடா சித்து, இப்படி எப்படிடா பேசுற? நேத்து வரைக்கும் நாதாரி மாதிரி சுத்திட்டு இருந்த, இன்னைக்கு என்ன நான் லவ் டைலாக்கா வந்துட்டு இருக்கு? அது வந்து மச்சான், காதல் வந்தோடனே உள்ள ஏதோ பண்ணுதுடா.
ஆமாடா, எனக்கு கூட வாமிட் வர மாதிரி தான் இருக்கு. என் நாய சி வாயமுடு. நான் லவ் மூட்ல பேசிட்டு வந்தா பைத்தியம் எதை பேசுது? நீ பேசுறதுக்கு பேர் ஃபுட் பாய்சன். ஆமா, உன் கூட இருக்கதே பெரிய பாய்சனு, இதுல ஃபுட் பாய்சன் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. போய் சோற டெலிவரி பண்ணணுமா பின்ன வேற எதையாவது டெலிவரி பண்ணணுமா வந்து பாரு. மொத்தத்துல அந்த பொண்ணை டெலிவரி பார்க்காம விட மாட்டேன். மச்சான் தப்பா பேசாதடா, காதல் பண்ணதான் போயிட்டு இருக்கேன், வேற எதுக்கும் போகல. ஆமாடா, நீ காதல் பண்ணதான் போற, போறேன் போறேன்னு போய்கிட்டே தான் இருந்த. மத்த நேரம்லாம் போய் இப்ப நைட்டும் போக ஆரம்பிச்சிட்ட. யாருக்கு தெரியும், என்ன கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கு, டெலிவரி ஆக போகுதுன்னு சொன்னாலும் சொல்லுவேன். இப்பெல்லாம் நீ பண்றத பார்த்தால பயமா இருக்குடா. அர்த்த ராத்திரில எதுக்குடா லேடிஸ் ஹாஸ்டல்ல ஏறி குதிக்கிற? டேய் அவ பாவுண்டா, வீட்டு சாப்பாடு சாப்பிடாம ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கா, அதனாலதான் நம்ம கொடுக்க போறோம். ஏண்டா அவ காலையிலயும் ஹாஸ்டல் சாப்பாடு தான் சாப்பிடுறா, மத்தியானமும் அங்கதான் சாப்பிடுறா. அப்பெல்லாம் கொடுக்க போகாம நைட்டு ஏன்டா கொடுக்க போற? டேய் மச்சான், காலையில பொண்ணா இருந்தாலும் வேற யாரா இருந்தாலும் வெறுப்பா இருப்பாங்கடா. நைட்டு ஒரு மாதிரி நைட்டு கிளைமேட்டுன்னு சாதுவா இருப்பாங்கடா. டேய் இது யாருடா சொன்னா உனக்கு? மச்சான் யாருன்னு சொல்லல, நானா தேடி கண்டுபிடிச்சேன். அவன் அவன் என்னத்தெல்லாமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு. அப்படி இல்ல மச்சான், நைட்டு இந்த கிளைமேட்டால சாந்தமா இருப்பாளா, காலையில காலேஜ் டென்ஷன் அந்த டென்ஷன் ஏதோ உக்கிரமா இருப்பா. டேய் நீ பேசுறதுல பார்த்தா பாசத்துல குடுக்க வந்தியா வேற எதுனால குடுக்க வந்தியா? டேய் நான் பாசத்துல தான் குடுக்க வந்தேன், நீ தாண்டா என்ன வேற எதெல்லாமோ யோசிக்க வைக்கிற. வேணா வேற எதையாவது யோசிக்கவா? டேய் வேணாண்டா வேணாண்டா மச்சான், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார வச்சிடாத. போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மள உட்கார வச்சுட்டாவ பின்னி எடுத்துருவாங்கடா. அதுவும் லேடிஸ் ஹாஸ்டல்ல ஏறி குதிச்சா மகளிர் போலீஸ் நிலையத்துல போய் உட்கார வச்சிருவாவ. அதுவும் இல்லாம இன்னைக்குன்னு பாத்தனா ட்ரௌசர் கூட சரியா போடலடா, அசிங்கமா போயிரும்டா. டேய் பைத்தியம், என்னடா சொல்ற? ட்ரௌசர் போட்டு வரலையா? டேய் சாக்ஸ் மாதிரி போட்டு வரல, பேண்ட கலத்திட்டு உட்கார சொன்னா அசிங்கமா இருக்கும்னு சொல்ல வந்தேன். எருமை. டேய் சொல்றதெல்லாம் தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லலன்னா எனக்கு எப்படி புரியும்? ஆமாடா புரியாத அஞ்சு வயசு பப்பா இல்ல, ஊர்ல ஆயிரம் ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் என்னென்னலாமோ பண்ணியா, உங்கள் வேலை ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு ஐயோ கடவுளை. சரிடா கவலைப்படாத, என்ன என்னென்னலாமோ பார்க்க வேண்டியது இருக்கு. அதான்டா நானும் சொல்றேன், எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி நானே பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்குள்ள என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிருவ போலயே. டேய் முதல்ல இடுப்புல இருந்து கையெடுறா. ஏன்டா மச்சான் கையெடுக்க சொல்ற? டேய் நீ கட்டி பிடிச்சிட்டு வர்றதே ஒரு மாதிரியா இருக்குடா. ஃப்ரெண்டு நினைச்சு கட்டி பிடிக்கிறியா, உன் ஆளு நினைச்சு கட்டி பிடிக்கிறியா? மச்சான் பாசத்துல கட்டி பிடிக்கிறேன்டா. என் நாயு ஒரு பாயாசமும் தேவையில்ல, கையெடு முதல்ல. இப்ப எடுக்கல செத்ருவ பாத்துக்க. டேய் மச்சான் இப்படி தானடா புடிச்சிட்டு வருவ எப்பவும். எப்பவும் வர்றதுலாம் இருக்கட்டு, இன்னைக்கு பிடிக்கிறது சரியில்லை நாயை கையெடு. போ மச்சான், என் பாசம் உனக்கு புரியவே மாட்டுது. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடலாம், தயவு செஞ்சு வாயை மூடிட்டு வரியா? அங்க போன பிறகு என்ன வேணாலும் பேசு, வாய்க்கு பூட்டே போடாது. ம் சரி மச்சான். டேய் வா உள்ள போவோம். எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
டேய் பின்ன என்னடா, உன் ஆள பக்கம் நீ வந்த, நீ போடா. மச்சான் நீ வா மச்சான், அதுக்கு தானே உன்னை துணைக்கு கூப்பிட்டு வந்தேன், வாடா. டேய் உண்மையாலுமே கண்ணு தெரியலடா, எப்படிடா வருது? டேய் கண்ணு தெரியாததுக்கும் மேல ஏறி வர்றதுக்கும் என்னடா சம்பந்தம்? ஆமா நீ மேல ஏறி மாட்டிக்கிட்டானா அங்க இருந்து ஓடி போயிருவோம்ல. ஏறி உன் கூட வந்து நானும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காரணும். அதுவும் இல்லாம லேடிஸ் ஹாஸ்டலா இருக்குடா, கூச்சமா இருக்கு. அப்போ எனக்கு மட்டும் கூச்சமா இல்லையா? டேய் நாயே உனக்கு தான் ஒண்ணுமே இல்லையே. அப்படி இருந்திருந்தா இப்படி அர்த்த ராத்திரியில வந்து இங்க நின்றுப்பியா? மச்சான் காதல் வந்தா அப்படிதான்டா, நடு ரோட்ல நிக்கணும் தான் தோணும். அதண்டா அதை நீ நிக்கணும், ஏன்டா என்னையும் சுத்தி நிக்க வைக்கிற? ஏன்னா நீ தானே என்னுடைய உயிர் தோழன். வா. விடமாட்டான் போலயே. சரி வந்து தொலை. நம்ம மாட்டின இந்த வழியா ஓடிலாம் நினைச்சா என்னையும் கோத்து விடுறேன்னு ஆசைப்படுற. சரி வா, எல்லாத்தையும் தாங்குற இதயமாச்ச. டேய் மச்சான் என் ஆள் அங்க உட்காந்துருக்காடா. டேய் எனக்கு தெரியுது. ஆமாடா, இவ ஃப்ரெண்டுல ஒருத்தி மேல கூட வாடா உனக்கு காதல் வரல. டேய் இவ்வளவு மூஞ்செல்லாம் பார்த்தா காதல்லாம் வராது, கன்றாவியா இருக்கு. எனக்கு அப்படி எந்த பிள்ளையும் பிடிக்கலடா. போடா ரசனை கெட்டவன, காதலை பத்தி உனக்கு என்ன தெரியும்? மச்சான் நீ சொல்லிட்டு தானே இருக்க, கொணட்டாம சொல்லு. இல்ல மச்சான், சேத்துக்கு நடுவுல பூக்குற தாமரை பூ மாதிரி இத்தனை மொக்க ஃபிகருக்கு மத்தியில என் ஸ்னேகா எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுறா பாரு. டேய் வேணாண்டா, அடிச்சே போடுவேன். இப்பதான் ஆரம்பிச்சதை முடிக்கவே செஞ்சிருக்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுறேன்னு வச்சுக்கய்யா, இந்த ஆகாச பொல்லாதவனா பாப்ப. எனக்கு அந்த பிள்ளைங்க மேல காதல் வரலன்னு சொன்னேன், அதுக்கு அத்தனை பிள்ளைங்களையும் மொக்க ஃபிகர்னு சொல்ற. அந்த பிள்ளைங்களை வச்சுதானே இவ்வளவு தூரம் ஏறி வந்து உட்கார்ந்துருக்க. இருடா இரு, அந்த பிள்ளைங்க கிட்ட முதல்ல சொல்றேன். டேய் மச்சான் சொல்லாதடா சொல்லாதடா, காரியத்துக்கு எடுத்துறாதடா. அப்ப வாய மூடு நாய, சேத்துல முளைச்ச தாமரையாம என்ன வேணாலும் பேசுறான். கவிஞர் வைரமுத்து நினப்பு. சரி சரி விடு, என் ஸ்னேகா கொஞ்சம் பார்க்க விடுறா, டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏடி நாங்களும் உன்கிட்ட ரெண்டு நாளா பதில் கேட்டுட்டே இருக்கோம், அதுக்கு நீ பதில் சொல்றியா?
அத சொல்லு, வேற எதை பத்தி கேளு, வாயில இருந்து வார்த்தை உடனே வந்துரும், அத பத்தி நான் வராது.
ஏடி உங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, என்ன கேட்டீங்க என்கிட்ட?
டேய் சவுண்ட் போடாத, எனக்கு என்னவோ உன் டாபிக் தான் பேச வராள்வான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த பிள்ளைகள் நமக்கு சப்போர்ட் தானே பண்ணுச்சு, எனக்கு என்னவோ அதை பத்தி தான் பேச வராள்வான்னு நினைக்கிறேன். அதனால அமைதியா கேட்போன்னு.
ம் மச்சான் கேப்போம் கேப்போம்.
என்னடி நாங்க என்ன கேட்டோம்னு எங்ககிட்டே திருப்பி கேக்குற? அப்ப ரெண்டு மூணு நாளா உன் காதுல சொல்றது கேட்கவே இல்லையா? இல்லையே, உருப்பட்டுறோம்டி, நல்லாவே உருப்பட்டுறோம். சரி சொல்லுங்க. எடி உனக்கு வீட்லயும் பிரச்சனை இருக்கு, அதுவும் இல்லாம உனக்கு உங்க மாமாவாலையும் தனியா பிரச்சனை இருக்கு. அந்த ஆளு போதாத குறைக்கு இங்கேயும் வந்து வம்பிழுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த பையன் பாக்குறதுக்கு நல்ல பையன் மாதிரி தானே இருக்கான். நீ அவனுக்கு ஓகே சொன்னாதான் என்ன? எப்படியும் உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்காமலாம் விட போறது இல்ல, அதனால இவனை ஏத்துக்கிட்டாதான் என்ன?
மச்சான், நீ சொன்ன மாதிரி உண்மையாலுமே என்ன பத்தி தாண்டா பேசுறாளுங்க. என் ஆளுகிட்ட திடீர்னு கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் கேக்குறாள்வ. இவளுக்கிட்ட இவ என்ன பதில் சொல்லுவா? டேய், ஆன்சர் சொல்றது பொறுத்திருந்து கேட்டாதானே தெரியும். நம்ம என்ன எதிர்காலத்துல அவ என்ன சொல்ல போறானா போய் பார்த்துட்டு வர முடியும்? இல்ல மச்சான், ஒரு பக்கம் ஆர்வமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பதட்டமாவும் இருக்கு என்ன சொல்ல போறான்னு. இதுல என்ன பதட்டம் இருக்கு? ஓகேன்னு சொன்னா சாப்பாடை கொண்டு போய் கொடுப்போம். வேற மாதிரி ஆன்சரை சொன்னா இதுலயே உட்கார்ந்து சோத்த தின்னுட்டு கிளம்புவோம். நம்ம திங்கணுமா? நான் என் ஆளுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். டேய், நீ யாருக்கு வேணாலும் எடுத்துட்டு வா, அது எனக்கு கவலை கிடையாது. ஆனா அவ சொல்ற ஆன்சரை வச்சுதான் சோத்த போய் குடுக்கலாமா இல்லைன்னா ரிட்டர்ன் கொண்டு போலாமாங்கிறதே முடிவு பண்ணணும்.
என்னடி நாங்க சொல்றது சரிதானே? எப்படினாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமலாம் விட போறது இல்ல. அதுக்கு அவனுக்கே நீ ஓகே சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. அவன் நல்லவன் தானடி. அவன் நல்லவன் தான், அதுக்கு நான் தப்பு சொல்லல. ஆனா என் வாழ்க்கை பிரச்சனையில இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் வேற ஒருத்தனை உள்ள இழுத்து விடக்கூடாதுல்ல. உண்மையாலுமே எனக்கு ஆசை இருக்கும்போது தான் நான் உள்ள இழுத்து விடணும்.
ஓ, அப்போ உண்மையா அவன் மேல உனக்கு ஆசை இல்ல?
ஆசைலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆசைலாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னா எனக்கு ஆசை இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆசை இருக்குன்னு சொல்ல முடியாது. என்கிட்ட பைத்தியக்கார மாதிரி தான் நடந்துக்கிறான், என்னன்னு தான் சொல்ல தெரியல. எனக்கு என்னவோ அந்த பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறது தான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்னேகா. ஏய் வாயை முடிட்டு அமைதியா இருங்கடி.
அதெல்லாம் இருக்க முடியாது. இல்ல இல்ல, நீ சொல்லு, நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஏன்டி இப்படி பண்றீங்க? உன்னை நாங்க என்ன அந்த பையன்கிட்டயே கூட்டு போய் சொல்ல சொல்றோம்? எங்க கிட்ட உண்மையை சொன்னாதான் என்ன? உண்மையை சொல்லணும்னா அந்த பைத்தியக்காரத்தனமா பண்றது பிடிச்சிருக்குதான். அவன் நார்மலாக பண்ணியிருந்தா கூட நான் ஏற்றிருக்க மாட்டேன்னா, ஆனால் இந்த பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு கிறுக்கு மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தான்ல, அதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் பிடிச்சிருக்கதும் தாண்டி பயமாகவும் இருக்குது. நம்மளோட பிரச்சனைக்காக அவனை இழுத்து விடக்கூடாதுல்ல. இந்த விஷயம் எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. மாமாவை தாண்டி வேற யாருக்கும் கல்யாணமும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நான் காலேஜ் படித்து முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்க. இதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு தான் தெரியவே இல்லை. இப்போ சொல்லுங்கடி, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னதான் அவனை எனக்கு பிடிச்சிருந்தாலும் அவன்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. அப்படியே நான் அவன்கிட்ட சொன்னாலும் அது நிறைவேறாத ஆசை தானே. நிறைவேறாத ஆசைக்கு நான் ஏன் உயிர் கொடுக்கணும்? அப்போ உண்மையா அவனை உனக்கு பிடிச்சிருக்கு அப்படி தானே? பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே. வழி இல்லைன்னு நீ எப்படி ஸ்னேகா சொல்ற? தேவையில்லாம நீ குழம்பாத. அதுவும் இல்லாம மனசையும் அளப்பாயும் விடாத. உனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு முடிவெடு, பிடிக்கலையா பிடிக்கலன்னு முடிவெடு. அதை அவன்கிட்ட சொல்லிடவும் செஞ்சிரு. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீ சொன்னா கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நிப்பான்ல அவன். ஏடி அது எப்படிடி சொல்ல முடியும்? இந்த பிரச்சனையெல்லாம் நான் சொன்னேன்னா இந்த பிரச்சனைக்காக தான் என்ன லவ் பண்றேன்னு கேட்டுட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஏடி அவன் அப்படிலாம் கேட்கற பையன் அதெல்லாம் தெரியல, நீ தேவையில்லாம குழப்பிட்டு இருக்க. சரி, அவன் நீ சொல்ற மாதிரி பிரச்சனைக்கு துணையா நிக்கிற பையனாவே இருந்துட்டு போட்டு.
அப்படி என் பிரச்சனைக்கு அவன் துணையா நின்று எங்க அப்பா மூலமாவோ எங்க மாமா மூலமாவோ அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா நான் என்னடி பண்ண முடியும்?
செல்லம், நீ ஒண்ணும் கவலைப்படாத, பிரச்சனை வந்து நான் பாத்துக்கிறேன்.